America, Dubai எல்லாம் சென்று வந்துள்ளேன், அங்கு இருக்கிறதை எல்லாம் கண்டுபிடிச்சிராதீங்க. பிரதமரை ஸ்டாலின் சந்திக்க உள்ளது குறித்து தம்பிதுரை விமர்சனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பி பாலகிருஷ்ணன் ரெட்டி தலைமையில் முனீஸ்வரர் நகர் சர்க்கிள் பகுதியில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்த அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் கொள்கை பரப்பு செயலாளருமான மு தம்பிதுரைக்கு கட்சி தொண்டர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அதிமுக சார்பில் நிறுவப்பட்டிருந்த கட்சி கொடியை தம்பிதுரை ஏற்றி வைத்தார். இதைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள் திரண்டிருந்த இந்த கூட்டத்தில் திராவிட இயக்கத்தின் வரலாறு குறித்த காணொலி காட்சியானது பிரம்மாண்ட எல்டி திரையில் திரையிடப்பட்டது. தந்தை பெரியார் துவக்கி பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் செய்த சாதனைகள் குறித்து விளக்கப்பட்ட இந்த படக்காட்சியை ஆர்வமுடன் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். பின்னர் பொதுக்கூட்டத்தில் தம்பிதுரை பேசினார்.
நாம் வந்து விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம தலைமை கழக பேச்சாளர் என்ன சொன்னார், இந்த விழா வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் சேர்ந்தது அர்ஹத்தை இருக்குது, வேற யாருக்கும் அந்த அர்ஹத்தை இல்லை. ஏன் என்றால் உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ஐம்பத்தஞ்சு வருட காலம் திராவிட ஆட்சியிலே முப்பத்தி மூன்று ஆட்சி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி காலத்துல மட்டும்தான் அண்ணாவுடைய அண்ணா சாந்தி அடைகிற ஒரு ஆட்சி நடந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி கட்சி அண்ணா அவர்கள் ஆரம்பித்தார். ஆனா அண்ணா அவர்கள் பிறகு அண்ணா அவர் எப்படி என்ன நினைவாக எது எதுக்காக அந்த கட்சியை ஆரம்பித்தாரோ அந்த மாதிரி அந்த கட்சி செய்யவில்லை. இன்னைக்கு சொன்னார், சாமானிய மக்களுக்காக இருக்கிற இந்த இந்த திராவிட கட்சி இருக்க வேண்டியது. இந்த திராவிட கட்சி இன்னைக்கு பணக்காரர்களுக்காக இருக்கிற கட்சியாக மாறி போயிட்டு இருக்குது. இன்னைக்கு ஏசியாவிலேயே ஏழாவது பணக்காரர்கள் இருக்கிற குடும்பம் இந்த திராவிட மாடல் சொல்லுகிற அந்த திராவிட ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் கருணாநிதி குடும்பம் தான் இன்னைக்கு ஏசியாவில் ஏழாவது பணக்காரராக இருக்குது. இது சாமானிய மக்களுக்காக இருக்கிற ஆட்சி கிடையாது, திராவிட கட்சி கிடையாது. குடும்பத்துக்காக இருக்கிற ஆட்சி, குடும்பத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இயக்கம்.
தான் இருக்கின்றார். அவர் பெயர் மட்டுமல்ல, நம்முடைய கழகத்தின கொடியிலும் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்கள் அண்ணாவின் படத்தை வைத்திருக்கின்றார். உலகத்திலேயே ஒரு கட்சி, பல பேருக்கு பல மொழி இருக்கலாம், ஆகவே ஒரு கலாச்சாரம் என்பது ஒரு தமிழ் கலாச்சாரம், அதன் அடிப்படையாக வந்து திராவிட கலாச்சாரம் என்பதை கொண்டுதான் அந்த இயக்கத்தின் பேர். நம்முடைய பகுதியில் இருப்பவர்கள் தமிழர்களும் இருக்கின்றார், தமிழ் பேசுகின்ற இருக்கின்றார்கள், தெலுங்கு பேசுகின்ற இருக்கின்றார்கள், கன்னடம் பேசுகின்ற இருக்கின்றார்கள், மலையாளம் பேசுகின்றார்கள். ஆகவே இதெல்லாம் வைத்துதான் இந்த திராவிடம் என்ற கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காக, அந்த உணர்வு உருவாக்குவதற்காகத்தான் தந்தை பெரியார் இயக்கத்தில் இருந்து தந்தை பெரியார் சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஜாதி ஒழிக்க வேண்டும், பிறப்பால் நாம் வேற்றுமை காட்டக்கூடாது என்பதற்காக அடிப்படையாக அந்த இயக்கத்திற்கு தொடர்ந்து சென்றார். பெரிய அண்ணா அவர்களோ அந்த கொள்கை அடைய வேண்டும் என்றால், பெரியாருடைய எண்ணத்தை நிறைவேற்றும் என்றால், தன்னுடைய தலைவனாகிய பெரியாருடைய நிறைவேற்றும் வேண்டும் என்றால் நாம் தேர்தலில் போட்டியிட வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், அந்த சட்டமன்ற நாடாளுமன்றத்திலே கூட ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அவர் தீம திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி உருவாக்கினார். இப்ப நம்முடைய தொண்டனாக நம்மிடம் இருந்த ஒரு விவசாய குடும்பம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தைரியமாக வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். அதான் அண்ணா பிறந்த நாளில் முடிவெடுப்பது நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் முடிவெடுப்பார், எங்க அப்பா முடிவெடுப்பான்னு சொல்லிட்டார். அப்ப யாருக்கு முடிவெடுப்பான்? சொத்தை யார் கொடுப்பான்? நம்ம ஊர்ல இருக்கிற சொத்தை எழுதி வச்சிருப்பீங்களா, யாருக்கு அப்பா கொடுப்பீங்க? எனக்கு கொடுத்துருவீங்களா? வந்து உங்க சொத்தை யாருக்கு கொடுப்பீங்க? இப்படி எது சொல்கிறேன்னா, இவங்க பாட்டன் சொத்து மாதிரி இதை நினைச்சிட்டாங்களா இந்த பதவி. அண்ணா உருவாக்கியது எல்லோருக்கும் இது பண்ணணும். அதை விட்டு விட்டு தன்னுடைய குடும்பமே எல்லாமே பதவி கொடுத்துட்டு இருந்தா உழைப்பவர்கள் எங்கு செல்வார்கள்? அதுதான் சொல்றேன், வெளிநாட்டுடைய சுற்றுப்பயணம் பொழுது எவ்வளவு பணம் வர வச்சாங்க சொல்லுங்க? போனாரல்ல, அமெரிக்காவுக்கு போனாரு, முதல்ல ஸ்பெயினுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. அதுல வந்து இருபதாயிரம் கோடின்னு சொன்னாரு. பிறகு மாநாடு நடத்துறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நடத்தின, அது ஒரு எட்டு எட்டு லட்சம் கோடின்னாரு. பிறகு இப்ப போயிட்டு வந்த பிறகு என்ன சொல்லி உட்காந்துருக்காரு, ஏழாயிரம் கோடி கொண்டாந்துருக்காரு. ஏன் ஏழாயிரம் கோடி கொண்டாடுறதுக்காக நீ அமெரிக்காவுக்கு போகணும்? உன் பக்கத்துல ஜெகத் ரட்சனை கூப்பிட்டாவே கொட்டிட்டு போற, ஒருத்தனை கொட்டு வர துரமுருங்கிட்ட காசு கேட்டாவே அவர் சிங்கப்பூருக்கு போயிருந்தாரு, அதை கொடுத்தா இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே முடிச்சுட்டு இருக்கலாம். நீங்க உண்டு. நீ அவரை அழைக்காம ஓட்டு கேட்கும் போது மட்டும் ராகுல் காந்தியை காமிச்சு ஓட்டு கேட்டு போன நீ இன்னைக்கு போய் ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்தா அதே ஒரு கேபினெட் ரெண்டு பேருக்கு சமந்தான் வந்து வித்தியாசம் கிடையாது. நீ பிரதமரை கூப்பிடல, வைஸ் பிரசிடென்ட் கூப்பிடல, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை கூப்பிடல, நீ கூப்பிட்டு வந்து ஒரு கேபினெட் மினிஸ்டர் கூப்பிட்டு வந்து பிஜேபி கூட தொடர்பு இருப்பதற்கு ஏதோ எங்களை வந்து பிஜேபி கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லி நிறைய பேசுகின்ற நீயே அந்த வந்து நீ பேசுற. நாளைக்கு மோடியை பார்க்க போறேன்.
இதற்கெல்லாம் சொல்ல பார்த்தீங்கன்னாக்க இந்த க- கல்வி துறையில் வந்து காவியம் காவியம் எல்லாம் கா- காவி கல்வி கா- கொ- கொண்டு வராங்கன்னு பேசுறாங்க. நான் வந்து நம்ம நீங்க பஸ் பார்த்தீங்களா? பஸ் தமிழ் கவர்மெண்ட் பஸ் எல்லாம் பார்த்தீங்களா இப்ப எப்படி இருக்குன்னு? என்ன கலர்ல போட்டிருக்காங்க? மஞ்சள் கலர். நாம போட்டது பச்சை கலரு. இவங்க கூட நாம பச்சை கலர்னா விவசாயிக்காக நினைக்கிற ஒரு நினைச்சு பார்த்தா நம்ம போட்டோம் மஞ்சள் கலர். மஞ்சள் கலர் வந்து என்ன? கருணாநிதி போட்டு இந்த துண்டு மஞ்சள் கலர். ஏன்னா திருவாரூர் மாவட்டத்துக்காரர் நீங்க வந்திருக்கிறீங்களா? கருவா மஞ்ச மஞ்சள் துண்டை போட்ட மைனர்னு சொல்லுவாங்க அன்னைக்கு கருணாநிதி. மஞ்சள் துண்டை போட்டா ராசியா. ஆ கடைசி வரல மஞ்சள்னா அது ஒரு காவி தான். ஆக பஸ் பாத்தீங்கன்னாக்கா இப்ப பஸ் பூராவும் செய்யறாங்க, ஒரிசாவுக்கு வேலை செய்யறாங்க, வெஸ்ட் பெங்கால் வேலை செய்யறாங்க. தமிழ்நாட்டுக்கு எனக்கு என்ன வேலை என்ன கொடுத்துருக்க நீ சொல்லி பார்க்கலாம். என்ன திட்டங்கள் வந்து எல்லாருக்கும் வேலை கிடைச்சது? கல்லூரி மாணவர்கள்லாம் படிக்கிறாங்க, வேலை கிடைக்காதுங்க. அதனாலதான் எங்க பாரு போதைப் பொருள், சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. அந்த இளைஞர்களுக்கு நீ வழிகாட்டு என்று சொன்னால் அதற்கு முதலீடு கொண்டு வரணும். என்ன முதலீடு கொண்டு வராமல் ஏழாயிரம் கோடி கொண்டு வந்தேன்னு சொல்லியிருக்கிறியே, இதுதான் ஒரு அமெரிக்காவுக்கு ஏழாயிரம் கோடியை கொண்டு வரணும். அதுவும் பாத்தீங்கன்னா எல்லா போட்ட திட்டங்களும் பார்த்து எல்லாம் இங்க இருக்கிறவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கியிருக்கிறார். போய் உணர்வுதான் தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த உணர்வை யாராலும் அழித்துவிட முடியாது. அதுதான் இன்றைய நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கு சென்றாலும் அவர் உணர்வோடு நம்ம எல்லாம் அரவணைத்து நமக்கு வழிகாட்டியாக இருந்து நான் உங்களில் ஒருவன் என்று சொல்கின்றார். அவர் தலைவராக நடந்து கொண்டவில்லை, உங்களில் ஒருவராக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார். சாதாரண வீட்டு திருமணம் இருந்தால் சென்றாலும் சரியே, ஒரு காது குத்துனாலும் சரியே.